என்னடா ஆச்சு மனோ?
மயிலா போச்சு போடியா.
பார்வதா என்ன தெரிவித்த? மாட்டுக்கோன் பாரி,
மாடை என் கைது தாலி கட்டி வச்சுக்குதா?
மாட்டுக்கோன் பாரி என்றால் கோபித்துக் கொண்டார்.
ஆமா,
மாட்டுக்கோன் பாரி என்றால் நான் ஏறக்கூடிய வாகனம்,
நீ எத்தனையோ வாகனத்துல ஏறுற. பாண்டூர்ல ஒரு வாகனம் ஏறுற, திருப்பாச்சூர்ல ஒரு வாகனம் ஏறுற, திருவள்ளூர் ஒரு வாகனம் ஏறுற, இங்க கூட வந்து ஒரு வாகனம் ஏறிக்கிற. இங்க ஏறத்துக்கு கன்னியாகுமரிக்கு ஒரு வாகனம் ஏறுற, நகிலியில் ஒரு வாகனம் ஏறுற, இப்போ கொட்டையூர்ல ஒரு வாகனம் ஏறுற, அப்படி பேர பக்கத்துல ஒரு வாகனம், எத்தனையோ வாகனத்துல நீ ஏறுற.
நான் ஏறக்கூடிய வாகனம் ரிஷப வாகனம்.
எந்த வாகனம்? ஆஹா, ரிஷி வாகனம்னா
ஆகையால் காலை ஆமா, ஆகையால் தெரிவித்தேன்.
காளை மாடா? ஆ ராஜா, இது எனக்கு இது எனக்கு எட்டவே இல்லையாடா.
ஏமோ இப்ப இல்ல, எப்பவுமே இது எட்டாது.
ஏடா
என்ன எட்டாது?
எங்கிருந்து எட்டும்?
நான் ஏணி வச்சு கூட ஏட்டி பண்ண போட போய்.
சரி, அது போட்டான்.
ஏறில வேணா இரு, நான் எட்டுறேங்கிறேன்.
என்ன அது?
ஏறு நில்லு மேலே
ஏடா என்னடா இது?
ஏறு, இது மேலே ஏறா,
ஏன்டா
அவன் சொல்றான், காரணமா தான் சொல்றான்.
ஏறு ஏறு நில்லு.
நம்ம நந்தி ஏறி நில்லு, எடை போடுறான்னா நான் எத்தனை கிலோன்னு என்ன தேடல் பிறந்த
ஏம்மா இப்போ ஆ இப்போதான் எட்டுது.
ஏடா போடா
பையா செங்கல் மேலே ஏறி நில்ல. டேய், ஒரு கணவருக்கு தெரியும் பொண்டாட்டி அப்படின்னு, ஒரு பொண்டாட்டி எப்படி தெரியும் கணவருக்கு. நீ என்ன செங்கல் மேலே ஏறி நிக்க வச்சேன்? ஆ ஆ ஆஹா,
நீ சொன்னிய இது எட்டு
ஏடா ஏய்
பல்லு காட்ட. எனக்கு ஒரு சந்தேகம், ஆனா உனக்கு கஷ்டம் இல்லை.
என்னடா ஏன்டா?
ஏன்னு கேளு, அந்த பல்லு மொத்த மொத்த பல்லு குத்தல உனக்கு,
ஆ ஆ இல்லைப்பா.
அதெல்லாம் தானே கேள்றா.
அது எட்டாத அந்த குத்துல அவருக்கு
அது போனால் பார்க்கட்டும்.
ஏ
போட்டான்.
கோட்டான ஈண்டெடுத்த கோதைய வாழி.
ஆமா.
நான் கோட்டை நான் பெத்து வச்சுக்கிறேன். ஆ டேய், நான் கோட்டை நான் பெத்து வச்சுக்கிறேன். அழகான ஒரு ஆனைமுகத்துல ஒரு புள்ள, ஆறு முகத்துல ஒரு புள்ள.
ஏய் ஆம்படி
கை ஏய்
என் கை முஞ்சியா மரியாதை கட்டுப்படும். செங்கல் பறக்கையா, செங்கல் பறக்க, செங்கல் செங்கல் பறக்கும், செங்கல் பறக்கும்.
எங்கடா கை? ஏய்
ஓ கோழியா கோட்டை நான் பெத்து வச்சுக்கிறேன், கோட்டை நான் பெத்து வச்சுக்கிறேன்.
பார்வதா, கோட்டான ஈன்றெடுத்து கோதைய வாழி
ஆ
இல்ல எனக்கு ஒரு சந்தேகம், இவளை கட்டினு குடும்பம் பண்றியா இல்லைன்னா ஊர் மேல விட்டு
அப்படின்னு தெரிவித்தேன். என்னடா?
டேய்,
இல்லப்பா, ஏரி மேல விட்டுறேன்.
பண்றியா?
எனக்கு வாயாடின்னு ஒரு பட்டம். ஏன் பட்டம்? மக்களுக்காக கூட வாதாடி வா பின்னாடி போடு, பின்னாடி போடு.
மாத்தான் இருக்கிறாங்க மரத்தடிப்பு கட்டினு வந்துருக்கேன்.
வாதாடி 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 எனக்கு வாயாடின்னு சொல்லுங்க.
எதற்காக கோபித்துக் கொண்டார்?
ஆ
கோட்டான ஈன்றெடுத்த கோதைய வாழி என்றால் கோட்டான ஈன்றெடுத்த என்ன?
இதை முடிச்சிடுறேன். ஆ
இந்த கைலகிரியே ஒரு கோட்டை.
நீ நீ ஆ கோட்டை.
ஏம்மா கைலங்கிரிய கோட்டை, உங்க வீட்டுக்காருக்கு முன்னாடி ஒரு மூட்டை.
ஆ ஆ சொல்லுங்க.
கைலகிரியே ஒரு கோட்டை.
ஆஹா
அப்படி கோட்டையின் வாயில் முன்பதாக அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய மகன் யானை முகத்துடன் பானை வயிற்றுடன் அமர்ந்திருக்கானே, ஆகையால் அப்படி தெரிவித்தேன்.
ஆஹா ஆ சுவாமி, நான் என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
ஆக அப்படி இருந்தாலும் அனைதிரவு சென்று படியளக்கு செல்வது வழக்கம்.
உங்களை ஒரு காயை கேட்கலாமா சுவாமி? எங்க போற?
படியளக்கும் சென்று வரட்டுமா?
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க சுவாமி. சுவாமி இல்லைங்களே, சுவாமி நில்லுங்களே.
பார்வதா,
சுவாமி எங்க போறீங்க?
படியளக்க
இப்படி வாங்க. எங்க போற?
படியளக்க செல்ல போகிறேன்.
சத்தியமா
சத்தியமா படியளக்க தான் போகிறேன்.
படியாளுக்குன்னு சொல்லிட்டு உள்ள சொல்ல மாரு. படியாளுக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நான் அழகாக உன்னை திரும்ப உன்னை வேணும்னு நான் கல்யாணம் பண்ணி வந்திருக்கிறேன்.
ஆ ஆ
அழகான பொண்டாட்டி, பாசமான பொண்டாட்டி, தக்கனுக்கு மகனாக பிறந்து உன்னையே மாலை சூடி வந்திருக்கிறேன்.
ஆ ஆ
சுவாமி, என்னை விட்டுட்டு அந்த சக்காத்தியை தானே பார்க்க போறேன், அந்த கங்கா தானே நீ பார்க்க போற. என்ன என்ன
பார்வதா, உன்னை இடபாகத்தில் அமர வைத்தாலும் கங்காதேவியை நான் என்னுடைய சிரசில் எதற்காக அமர வைத்தேன் தெரியுமா?
என்ன நான் பார்த்து வர வச்ச அந்த சக்காத்தி எனக்கு துரோகம் பண்ணிட்டு படி அளக்க போற, படி அளக்க இந்த சக்காத்தி அந்த போறீங்க. இது நியாயமா?
பார்வதா,
உனக்கு அடுக்குமா? இது அழகான பொண்டாட்டி நான் இருக்கிறேன், அவன் நேத்துக்கு ஆ
அப்படி இருந்தாலும் கங்காதேவி என்னுடைய சிரசில் வைத்திருக்கக்கூடிய காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
ஆதி நாளிலே
ஆ
முக்கன் படைத்தது யார்?
நான் தான்.
சக்தி முக்கன் படைத்தவள்.
ஆ ஆ
உன்னிடத்திலிருந்து அந்த மூன்றாவது கண்ணை எனக்கு எடுத்து தந்தாய் அல்லவா?
ஆ
அப்போது அந்த மூன்றாவது கண்ணின் தீசனை தணிவதற்காக நான் காத்து கொண்டிருந்த நேரம் பகி பகீரதன் என்று சொல்லக்கூடிய அரசன் தன்னுடைய மூதாதையர் மாண்டு மடிந்து முத்தி மோட்சம் அடைவதற்காக கங்காதேவி ஆகாய கங்கை, அப்பொழுது கங்கை வந்து பூ உலோகத்தில் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
ஆகையால் அந்த பகீரத மன்னனாகப்பட்டவன் ஆகாய கங்கையை வேண்டி தவம் இருந்து ஆகாய கங்கையை பூஜித்தான்.
ஆ
அப்போது ஆகாய கங்கை காட்சி கொடுத்து, உனக்கு யாது வர வேண்டும் என்றாலும் கேள், தடையில்லாமல் தருகிறேன் என்று கங்காதேவி தெரிவித்தார்.
ஆ ஆ சரியா?
அதன் பிரகாரம் அந்த பகீரத மன்னனும், அம்மா, பூலோகத்திலே கங்கையே கிடையாது, ஆகையால் நீங்கள் பூலோகத்தில் வந்து நீராடினால் என்னுடைய மூதாதையர்கள் மாண்டு மனித அனைவரும் முத்தி மோட்சம் அடைவதற்கு அது ஏதுவாக இருக்கும்.
ஆ ஆ
நான் அவருடைய அஸ்தியை கங்கையை நான் கரைப்பதற்கு ஏதுவாக இருக்கும்.
ஆ ம் ம்
ஆகையால் நீங்கள் பூலோகத்திற்கு வர வேண்டும் என்று தெரிவித்தார்.
சரியா?
நீ ஒன்றும் போலையா?
கங்காதேவியோ பைரா பயான்னா யாருப்பா?
முடிஞ்சு போச்சு.
ஒன்று பூத்தா போகணும்.
ஆ
எவ்வளோ நேரம்
ஆ சார் சார் வேணாம் சார். ஆ சொல்லுங்க சார்.
ஆ
அப்போது கங்காதேவியோ, நான் பூலோகத்தில் நேரடியாக இறங்கினால் என்னுடைய வேகத்தை பூமி தாங்காது, பூமியாகப்பட்டது வெடித்து சிதறிவிடும்.
ஆ ஆ ஆ ஆ
ஆகையால் என் பூமி பாரத்தை தாங்கக்கூடியது ஒரே ஒரு நபர் மட்டும்தான், கைலகிரி ஆளக்கூடிய உமா மகேஸ்வரன்.
ஆ ஆ ஆ
அவர் சம்மதித்தால் நான் பூலோகத்திற்கு வருகிறேன் என்று தெரிவித்தார்.
சரியா?
அதன் பிரகாரம் பகீரதன் என்னை கோரி தவம் செய்தான்.
ஆஹா ஆ ஆ ஆ
அந்த நேரத்தில் அவர்கள் மூதாதையரும் முத்தி மோட்சம் அடைய வேண்டும், என்னுடைய அந்த மூன்றாவது கண்ணினால் எனக்கு இருக்கும் தீசனையும் தணிய வேண்டும் என்பதற்காக கங்காதேவியை என்னுடைய சிரசில் அமர வைத்தேன்.
ஆஹா ம் சரியா?
நீ கொடுத்த மூன்றாவது கண் காரணமாகத்தான் கங்காதேவியோட சிரசிலே அமர வைத்தேன்.
ஆ நீ மட்டும் இல்ல, யார் ஒருத்தவங்க போய் சொல்றாங்களோ அவங்கள நம்ப வைக்கிறதுக்கு இது ஒரு கதை.
ஆ ஆ
இப்போ ஒரு கதை சொல்லிட்டேன்.
ஆ உன்னால் தான் நடந்தது சக்தி.
ஆ, இப்போ நீ எங்க போற? சரி, என்னால நடந்துட்டா இருக்கு. இப்போ நீ எங்க போற?
ஆ உலகத்தில் படியளக்கு செல்கிறேன், சத்தியமாக செல்கிறேன்.
சத்தியமா நீ அங்க போகல, அந்த சக்காலத்தி கங்காவை பார்க்க போற.
நல்லா
நீ போறத போய் பார்த்துட்டு வா.
ஆ
எனக்குன்னு ஒரு நேரம் இப்பயே வரும். அந்த சக்காலத்தியா நானும் பார்க்க போயிட்டு படியா படியா இருக்கணும் போற சொல்லாத, அவளாண்ட போற சொல்.
நான் படியளக்கு சென்று நீ சென்று வா. ஆகட்டும் சரி, நீ சென்று வா.
எங்க போற?
படியளக்கு
என் கோவத்துக்கு இப்போ எங்க போற?
படியளக்கு செல்கிறேனம்மா.
அவ முன்னாடி நான் பார்க்கணும், உன்னை நான் நடுவில் நிக்க வச்சு அவளை கேட்கணும்.
ஆ பிறகு பார்த்துக் கொள்கிறேன். ஆகட்டும்.
நான் பிறகு பார்க்கிறேன்.
அடே நந்திகாவலா
பாருங்க.
சுவாமி, ஏய், முதல் மனைவியை பார்த்து விட்டேன்.
ஆமா,
என் இரண்டாவது மனைவி கங்காதேவியும் நான் பார்த்து விட வேண்டும்.
இவ்வளோ நேரம் காரி காரி துப்புனாங்களே.
இருவரையும் பார்த்துவிட்டு பிறகு நான் செல்ல வேண்டும். ஆகட்டும்.
ஐயோ சபையிலே இந்த பிரகாரமாக சிவபெருமான் வந்த பிறகு அவர் மனைவி அவங்களே.